Welcome friends, Friday morning. நான் விலாக்ஸே போடுறதில்ல, என்ன ஷேர் பண்ணிக்கிறதுன்னு ஒன்றும் பெருசாக தோன்றதில்ல. அதனால் வீடியோஸ் எடுப்பேன். அதை எடுத்ததுக்கப்புறம் எனக்கு இந்த மாதிரி வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது என்னவோ மாதிரி இருக்கும். சரி அப்படியே விட்டுறது. ஸோ சரி ஓகே, இன்றைக்கி ஒரு விலாக் அப்படியே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு தான். இது வந்து காலையிலேயே குட்டியாக, ஏன்னா இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து சின்னதாக தான் கோலம் போடுறேன். வச்சுட்டு மேலே போயிட்டு கொஞ்சம் பூ இருந்ததை பறிச்சுட்டு வந்தேன். இப்போ இந்த செடிங்களெல்லாம் கூட இன்னும் கொஞ்சம் பராமரிக்கணும். அதை அடுத்தடுத்த வீடியோஸில் நான் செய்துட்டு ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னைய டே இப்படி தான் அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நேற்று கொஞ்சம் எங்கள் வீட்டில் வந்து இந்த எக்ஸாஸ்டர் ஃபேன்லாம் புதுசாக மாட்டினேன். இந்த வீட்டுக்கு வந்து போடாமலே இருந்தேன். அது அப்புறம் பூஜை அறையவும் கொஞ்சம் சரி பண்ணி வைக்கணும்னு எனக்கு தோணுச்சு. அதுக்காகவும் ஒருத்தவங்க வந்து ட்ரில் பண்ணுறதுக்கு வந்திருந்தாங்களே, எக்ஸாஸ்டர் ஃபேன் போடுறவங்கள, அவங்கள்ட்டையே சொல்லி அதையும் சரி பண்ணி இன்றைக்கி கொஞ்சம் பூஜை அறையும் நேற்றே சரி பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ அந்த விலாக்ஸ்லாம் கொஞ்சம் பார்க்கலாம். ஜீனி சுகர் வந்து தீந்துடுச்சு அப்படின்னா மாற்றிடுறது. அப்பப்போ ஒரு டப்பா கழுவி நம்மக்கிட்ட ஸ்டாக்கில் இருக்கும்ல, அதில் மாற்றிட்டு எனக்கு தீர தீர நான் ஐயோ அம்மா கீழே போட்டிருப்பேன் நேரம். அது ஒரு கையில் ஃபோன் வச்சுக்கிட்டே எடுக்கிறோன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுதான் எங்கேயா கீழே கொட்டிடுவோன்ட்டு இந்த மாதிரி டப்பாவில் இருந்தால் கொஞ்சமாக எடுத்து இதில் ஸ்டோர் பண்ணிக்கிறது. இந்த டப்பாவே அப்படி தான் தீந்துருச்சுன்னா அப்பயே கழுவிட்டு அப்புறம் கொட்டுறது. காலையிலே கொஞ்சம் சுகர் கம்மியாக தான் இருந்துச்சு. சரி வெள்ளிக்கிழமை அதுவுமா ரொப்பி வச்சுருவோமே இனிப்பா அப்படின்ட்டு ரொப்பிட்டுருக்கேன். ஓகே, விலாக் நம்ம என்ன எடுத்து போடுறதுன்னு எனக்கு தோணும். விலாகே நான் போடுறது இல்லைல்ல. அது எனக்கு வீடியோவாக எடுத்ததுக்கப்புறம் பேசணும் அப்படின்னா நான் இனிமேல் தான் டேவே ஸ்டார்ட் பண்ணுறேன். வீடியோவாக எடுத்தது காலையில் கோலம் வச்சுட்டு பூ பறிச்சிட்டு வந்தேன். வேறு என்ன, வீட்டை கூட்டினேன். இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. சரி டீ குடிக்கலாங்கிறப்ப தான் சுகர் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபில் பண்ணுறேன். அப்படியே விலாகில் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம எதுவுமே வீடியோவாக எடுத்ததுக்கு அப்புறமா எடிட் பண்ணுறோன்னா எனக்கு என்ன பேசுகிறதுனே தோண மாட்டேங்குது. எப்படின்னா இது அப்படியே லைவாக இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு இப்படி எடுத்திருக்கேன். ஓகே, நெக்ஸ்ட் என்ன கிளிப் எடுக்கிறேன்னு பார்க்கலாம். ஏதோ சுகர் டப்பாவும் இந்த கொஞ்சம் கிச்சன் கிட்ட வச்சுட்டேன் போல, இப்படி ஆயிடுச்சு. ஸோ பரவாயில்லன்னு சொல்லிட்டு தான் இன்னொரு டப்பாவில் அதை கொட்டிட்டேன். இதை கழுவிட்டு வேறு ஏதாவது யூஸ் பண்ணிப்பேன், தூக்கி போட மாட்டேன். ஏன்னா லைட்டாக தான் இப்படி ஆகிருக்கு, ஏதாவது ஒன்று கொட்டி வச்சுக்கலாம். பட் இருந்தாலும் சரி, இது இப்போ காலையிலே வேணால் இது அப்புறமா தான் கழுவ போகிறேன். இப்போ பாத்திரம் கழுவும் போது. ஸோ அதனால தான் வந்து இதில் கொட்டி வச்சுட்டேன்.
இதில் மாற்றி வச்சுட்டேன். அது அப்புறமா கழுவிட்டு எதாவது யூஸ் பண்ணிக்கலாம். எப்போயாவது இந்த கிச்சன் கிட்ட எனக்கு எப்பயுமே எந்த ஒரு பொருளுமே விசிபிளாக இருக்கணும். ஆக்சுவலி சில்வர் பாத்திரங்கள் எல்லாம் வைக்கலான்னு வச்சு பார்த்தேன். எனக்கு உள்ளே இருக்க பொருளே எனக்கு மறந்து போகுது, யூஸ் பண்ணுறதுக்கு முடிய மாட்டேங்குது. கிளாஸ் இந்த பாருங்கள், கிளாஸில் வைக்கலாம். இது வந்து காம்ப்ளான் இது மாதிரி கிளாஸில் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னாலும் அதையும் கீழே போட்டுடுறோம் தவறி, அதுவும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ யோசித்து பார்த்துட்டு நமக்கு விசிபிளாக இருக்கிறதுல இதுவே பரவாயில்லன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பாக்ஸாக எல்லாமே வாங்கிக்கிட்டேன். இது பார்த்திங்கன்னா தெரியும் எனக்கு அதுதான் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி தான் இது கூட. இப்போ பாட்டில் வச்சுருக்கோன்னா கீழே தள்ளிடுறோம் சம்டைம். அதனால் அதுதான் எனக்கு அஞ்சரை டப்பாவுக்கும் யூஸ்க்கு கரெக்டாக இருக்குது. இந்த பாட்டில்ஸும் இதுதான் எனக்கு கரெக்டாக இருக்குது. சரி, ஓகே, அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுது. இந்த வீடியோ பிடிக்குதோ பிடிக்கலையோ it's okay, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிக்கிறேன். இந்த வீட்டில் வந்து நான் அந்த எக்ஸாஸ்டர் ஃபேன் போடாமலே இருந்துச்சு. அப்புறம் நான் என்ன நினச்சேன்னா சிம்னி வாங்கி போட்டுடலாம் அப்படின்னு நினச்சேன். போகிற வீட்டில் எல்லாம் இப்படி செலவு பண்ணுறோமே யோசிச்சுட்டு இது மாதிரியே போகிற இடமெல்லாம் நான் தான் எக்ஸாஸ்டர் ஃபேன் போட்டுட்டு அதை கழட்டிக்கிட்டும் வரமாட்டேன். அது போ என்னத்தை கழட்டுறது அப்படின்னு தோணும். அப்புறம் இங்கே பார்த்தா எனக்கு அப்படியே எதிர்காற்றுல எனக்கு சமைச்சோம்னாலும் வந்துகிட்டே தான் இருக்குது. அதனால் சரின்ட்டு நேற்று எக்ஸாஸ்டர் ஃபேன் புதுசு வாங்கிட்டு வந்து போட்டாச்சு. இங்கே ஓப்பனிங் சரி இதே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ஓகே, நைட்டு அந்த ட்ரில் பண்ணதால் மேலே இருந்த துணியை இங்கே மேலே துணியை போட்டுட்டு பண்ணதால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை எடுத்து போய் வெளியில் உதறியாச்சு. அப்படி இருந்தாலும் கொஞ்சம் மைன்யூட்டாக அங்கேருந்து பறந்து அங்கெல்லாம் விழுது இல்லைங்களா, அந்த டஸ்டெல்லாம் இருந்துச்சு. சரி நைட்டு க்ளீன் பண்ணலான்னு பார்த்தா எனக்கு டஸ்ட்டும் அலர்ஜி, நைட்டில் தண்ணிலையும் கை வைக்க முடியல. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு அப்படியே படுத்தாச்சு, ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிவிட்டு. இப்போ திரும்ப தான் இதுக்கப்புறம் தான் எல்லாமே நான் க்ளீன் பண்ணி ஆகணும். ஸோ அதனால தான் அப்படியே கொஞ்சம் லேசியாக இருக்குது. சரி டீ குடிச்சிட்டு இதுக்கப்புறம் தான் இந்த கிச்சன் வேலையை வரணும். இப்போ வரைக்கும் ஹால் க்ளீன் பண்ணிவிட்டு வெளியில் மட்டுமே தான் கூட்டி கோலம் வச்சுருக்கேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வேறு, சாமி கும்பிடணும். ஸோ இது எல்லாமே பண்ணணும். பட் இருந்தாலும் ஒரு சின்ன vlog எடுத்து இதை ஷேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் vlogல வேறு ஏதாவது ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த vlog எடுத்திருக்கேன். இதையும் ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. ஓகே, இதுக்கப்புறம் இந்த வேலையெல்லாம் பார்க்கணும், இந்த ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். பார்க்கலாம். இங்கே அந்த ட்ரில் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கீழே ஒரு துணி போட்டிருந்தேன், அடுப்பு மேலெல்லாம் இது பண்ணக்கூடாதுன்னு ஓரளவுக்கு. பட் இருந்தாலும் இங்கே பாத்திரம் கழுவி வச்சுருந்ததுலாம் அப்படியே தூசியாக இருந்துச்சு. சரி அதையெல்லாம் இப்போது நைட்டு எனக்கு இந்த டஸ்ட்டுனாலே அலர்ஜியாக எதுவுமே பண்ணலை. சரி காலையில் எழுந்து பார்த்துக்கலான்னு இப்போ ஓரளவுக்கு தொடச்சிட்டு ஒரு சிலதெல்லாம் எடுத்து திரும்பவும் விளக்க போட்டுட்டேன். இது மேலெல்லாம் ஓரளவுக்கு இப்போ ஏன்னா ஃபுட்டு மேலெல்லாம் இந்த இடத்துக்கிட்ட எல்லாம் பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, எண்ணெய் கேன் அதில் எல்லாம் அதை ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் ஃபுல்லாக அதுங்களை க்ளோஸ் பண்ணிட்டேன். பாத்திரம் தானே பட்டா படட்டுன்னு சொல்லிட்டு அது இப்போ க்ளீன் பண்ண போகிறேன் திரும்பவும்.
அதே போல் இந்த பூஜை அறையில் பார்த்திங்கன்னா நேற்று அந்த ஃபேன் போட வந்தாங்க இல்லைங்களா, அவங்கள வச்சுட்டு சாயங்காலமாக இந்த மாதிரி கொஞ்சம் வந்து 2 பிளேட் வச்சுட்டு இங்கே 2 பிளேட் இருக்கும். அதுக்கப்புறம் கீழே வெளிச்சமே இருக்காது. அதுக்கப்புறம் கீழே வந்து மீசோலேருந்து ஒரு லைட் வாங்கி வச்சாலும் எனக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. இப்படி ஃபுல்லாக இருந்துட்டால் பரவாயில்லன்னு சொல்லிட்டு தான் நம்ம ஆணி அடித்தாலும், இது ஒரு சின்ன மந்திர் தான், இதில் ஆணி அடித்தாலும் வந்து நமக்கு அவ்வளோவா செட் ஆகலை. அதனால் ஒரு நிமிஷம் இருங்களேன். அதுக்கப்புறமா நேற்று அவங்க வந்தாங்க இல்லைங்களா, அந்த ட்ரில் பண்ணுறவங்க, அவங்கள வச்சு அவங்க ஜஸ்ட் இப்படி ஸ்க்ரூ பண்ணி ஸ்க்ரூ பண்ணி கொடுத்தாங்க. ஓரளவுக்கு இப்படி கொஞ்சம் படங்களை மட்டுமே இந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி செட் பண்ணிட்டேன். இன்றைக்கி ஃப்ரைடே, இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து தான் நான் பூஜை பண்ண போகிறேன். சரி, இதை அப்படியே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். இவ ஏன்னா vlogs போட மாட்டேங்கிறேன்ல, அதுக்காக தான் இப்படி செட் பண்ணிட்டேன். இது காலையில் எழுந்ததுமே சரி இதையும் உங்கள் கூட ஷேர். நைட்டே அவங்க பண்ணுறப்பவேனா நம்மளே தான் ஹெல்ப் பண்ணுறோமா அவங்களுக்கு, அந்த டைமில் எனக்கு வீடியோலாம் எடுக்க முடியல. ஸோ இப்படி அரேஞ்ச் பண்ணிட்டேன். இதுக்கப்புறமா தான் பூஜை பாத்திரங்களில் இது நேற்று ஈவினிங் வந்து சாய்பாபாக்காக பூஜை பண்ணது. அதை ஷார்ட்ஸும் நான் போட்டிருக்கேன், விருப்பம் இருந்ததுன்னா பாருங்கள். இப்போ கொஞ்சம் ஹெல்த் நல்லா இருக்கிறதால நானே சாமிக்கு பாட்டு பாடிட்டு போடுறேன். இந்த எனக்கு வந்து பிடிச்ச காலம் வந்து வெயில் காலம் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா குளிர்காலங்கள் மழை காலம்லாம் எனக்கு ஒத்துக்க மாட்டேங்குது, அதுதான் உண்மை. ப்ளஸ் டஸ்ட் ஒத்துக்க மாட்டேங்குது. ஸோ கடவுளுக்கு நமக்கு இப்போ வந்து சாமி பாட்டு பாடி பூஜை பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இது பாபாவுக்கு நேத்தி சாமி கும்பிட்டேன். அதே போல் ஹெல்த்தால் அப்பப்போ எனக்கு இந்த உடம்பு நல்லா இருக்கிறப்ப சாமி கும்பிடுவேன், உடம்பு நல்லா இல்லைன்னா பரவாயில்லன்னு விட்டுறேன். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இது நேற்று சாயங்காலம் சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் தான் வந்து இந்த ட்ரில் பண்ணுறவங்களே வந்தாங்க. ஒரு 8, 8:30 இருக்கும், அந்த மாதிரி தான் வந்தாங்க. ஆனால் இந்த ஷார்ட்ஸும் நான் சாமி கும்பிட்டுட்டு ஒரு சாய்பாபாவோட ஷார்ட்ஸும் போட்டிருக்கேன். அதே போல் போன செவ்வாய்க்கிழமை முருகரோட ஷார்ட்ஸும் போட்டிருக்கேன். பாபாவுக்கும் நானே சாமி பாட்டு பாடிட்டு ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். முருகருக்கும் அதே மாதிரி தான். இந்த வெயில் காலம் வரைக்கும் கொஞ்சம் ஹெல்த் நல்லாயிருக்கும், என்னோடய வாய்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத விட இந்த ஹெல்த்துக்கு நான் சாமிக்கிட்ட பாட்டு பாடி அதை ஒரு ஷார்ட்ஸாலாம் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்கலன்னாலும் சொல்லுங்கள், ஆனால் மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அது கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணும். எனக்கு தோணுது, அதை நான் அப்படியே செய்கிறேன், அவ்வளோதான். சரி, ஓகே. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மொக்கையாக தான் இருக்கும். பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, thank you.